Hi guys, நான் தான் உங்கள் Techbrock. So ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்கள் எல்லாரும் நான் வந்து சந்திக்கிறேன். அண்டு முதல் விஷயம் நான் இங்கே சொல்ல வர்றது என்னென்னா, ஸோ ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி டேஸ் கிட்ட மேலே வந்து நான் வீடியோஸை அப்லோட் பண்ணல. பட் இருந்தாலும் நீங்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணி தான் இருந்தீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அண்ட் அந்த டவுட்ஸ் ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நான் கவர் பண்ணிட்டு இருந்தேன். இந்த டிலே வந்து சில சேஞ்சஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம ரூம் கொஞ்சம் செட்டப்பில் சேஞ்ச் பண்ணுறோம். பட் இல்லாமல் பர்சனலாக சில வேலைலாம் இருந்தது, அதனால் ரொம்ப டிலே ஆகிடுச்சு. பட் ஆனால் போ வர வர டைமில் ஸோ வர வர டேஸில் வந்து எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வந்திருக்கோம். அதுவும் கண்டினியூவான வீடியோஸ் அப்பவும் அப்லோட் பண்ண முடியுமா தெரியல. பட் இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயமும் சரி, என்டர்டெய்னிங்கான விஷயமும் சரி, நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா அதுவே எனக்கு போதும். ஸோ என்ன விஷயம் முதல்ல என்னென்னா, டெக் சீரியஸ் ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்பீங்க. ஸோ நான் என்னோடய வீ சேனலில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட வந்து மொபைல் சீரியஸாகவே நான் போட்டுட்டு இருந்தேன். ஸோ ஹைலைட்ஸை பற்றி பேசுகிறதோ இல்லை அந்த மாடலை பற்றி, ஸோ இந்த மாதிரி எக்ஸட்ரா பேசிகிட்டே இருந்ததுனால ஸோ மோஸ்ட்லி வந்து வியூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டா வந்த காரணம் வந்து நம்மக்கிட்ட ப்ராடக்ட் இல்லாதனால. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து பொருள் இல்லாமல் பேசுகிறது வந்து ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். பட் அது வெறும் அசம்ஷன் மட்டும்தான், நான் சஜஷன்ஸ் தான் கொடுக்க முடியும். பட் என்னால் அக்யூ ஒரு கேரண்டியாக இதை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி என்னால் சொல்ல முடியல. ஆனால் இனிமே வந்து அந்த மாதிரி விஷயத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து குறைக்க போகிறேன். பட் எதாக இருந்தாலும் ப்ராடக்டோட ரிவ்யூ உங்களுக்கு தரப்போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் எக்ஸ்ட்ராவாக சில டாபிக்ஸை ஆட் பண்ண போகிறோம். ஸோ என்ன டாபிக்ஸ்னால் and movies reviews, so movies reviews, games, அது மாதிரி டாப் டென் மூவிஸு. ஸோ ஒரு என்டர்டெய்னிங்கான விஷயமும் உங்களுக்காக வந்து நான் வந்து இதில் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அது இல்லாமல் வேறு என்ன மாதிரினா மொபைலே இல்லாத சில ஆப்ஸை பற்றி பேசுகிறதோ இல்லை நியூஸ், ஸோ இப்போ ரீசெண்டாக போயின்னு மாதிரி ரீசார்ஜ் பிளான்ஸ், ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்த நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன், அதே மாதிரி தெரிவிக்கிறேன். ஸோ எப்பயும் போல் என்ன சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களோட ஆதரவு எனக்கு எப்போவுமே வேணும். ஸோ நாலு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகேங்களா? இது ஜஸ்ட் என்னோட ஒரு ஒரு இன்ட்ரோ வீடியோ தான். ஓகேங்களா? ஸோ லவ் you guys, பாய். வேற ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம். மாற்றம் ஒன்றே மாறாதது.